பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப அக்யூரேட்டா நீங்க ஜாதகம் கூட எடுத்துட்டு வர வேண்டாங்க, ஒண்ணுமே தேவையில்லைங்க, 10க்குள்ள ஒரு 3 நம்பரை நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த நம்பரை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க கணிக்கிறீங்க. ஸோ எனக்கு நீங்க அதை மாதிரி தான் சொன்னீங்க. நான் ரொம்ப ரொம்ப ஷாக்கா ஆயிட்டேன். நானு அந்த 3 நம்பர் சொன்ன பிறகு என்னோட வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக வந்து கணிச்சு கொடுத்தாங்க. எப்படி நீங்க அதை சொல்றீங்க? ஜாதகம் வேணுமா வேண்டாமா? அந்த 3 நம்பர் 10க்குள்ள 3 நம்பர் அது எங்க இருந்து எப்படி எடுக்கிறீங்க? இல்ல ஏதாவது பின்னாடி ஏதாவது ஆடியோ அந்த மாதிரி வேற எதுனா வருதா உங்களுக்கு? எப்படிதான் சொல்றீங்க நீங்க?
அப்படிலாம் இல்லைங்க. அதாவது நான் யார் வந்தாலும் வாக்கு சொல்றேன்னா, நான் சின்ன வயசுலேருந்து சாமி ஆடுற பையன். பத்தாக்குறைக்கு எனக்கு குறி சொல்லி பழக்கம். வாக்கு எடுக்கிறதுங்கிறது சாமியாடி குறி சொல்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சாமியாடின வீடியோவும் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அந்த வர்ற டைமை சில நேரம் கனெக்ட் பண்ணிடுவேன்.
ம்
சில நேரம் வரும்போதே கையில் ஃபோன் வச்சுருப்பேன். நித்ரா நாட்காட்டின்னு ஒன்று இருக்கும் ஒரு ஆப்பு. அதில் டக்குன்னு அந்த நிமித்த பிரசனம் போட்டுருவேன். பொதுவாக ஒரு விஷயத்தை நம்மகிட்ட அனுப்பும்போது கிரகங்களும் பிரபஞ்சம் நம்மளை இயக்குதுன்னா, ஒரு மனிதன் நம்மளை தேடி வரும்போதும் அந்த எனக்கு என்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கோ அது சம்பந்தப்பட்ட கிரக அமைப்பு உள்ளவங்க தான் என்னை தேடி வருவாங்க.
ம்
அப்போ நாம ஒருத்தங்களுக்கு வரம் கொடுத்தா பழிக்கணும் அப்படின்னா அவன் எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இப்போ போய்கிட்டு இருக்குது, என்ன லக்னம் விழுந்திருக்கு, வந்திருக்கிற ஆப்பர்நெட் எனக்கு ஆப்போசிட்ல உட்காந்துடுறாங்க. அப்போ லக்னமும் அப்போ விழுகும் போது எனக்கு விழுந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னவா இருக்காங்கிறது தெரிஞ்சு, இப்படி விழுகும் போது அவங்க என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்கிறதும் தெரிஞ்சிடும்.
ம் ம்
ஈஸியா சொல்லிடலாம். அதே மாதிரி ஒரு 3 நம்பர் கேட்குறேன்னா, சூரியன்னா ஆளுமை தன்மை, சந்திரன்னா குளுமை தன்மை, தாய் உள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்டது, குருனா அறிவுத்திறன், குருவுக்கு உண்டான ஒரு, அதாவது சூரியனுக்கு ஆளுமை திறன் இருக்கும். சூரியனுடைய நெகட்டிவை நான் அப்படிங்கிறத அவங்க மறுக்க மாட்டாங்க.
ம்
தப்பே செஞ்சாலும் அதை வந்து சரி இது கொஞ்சம் இப்படி பார்த்துக்கப்பான்னா தான் ஒத்துக்குவாங்களே தவிர, தம்பி நீ பண்ண தப்பு அப்படின்னா போடா அப்படின்றவாங்க. அப்போ என்ன ஆளுமையோடு ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியத்தோட ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த 3 நம்பர்ல அந்த மனிதருடைய நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ம்
அப்போ அவருக்கு வரக்கூடிய நோய் என்ன, அவர் எந்த வழி தெய்வத்தை வணங்கலை, எந்த வழி தெய்வம் அவருக்கு பிளஸ்ஸா இருக்கு மைனஸா இருக்கு அதுவும் தெரிஞ்சு.
ம் ஓ
வாழ்க்கையில இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம எதை செய்தால் வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் ஜோதிட கருத்து.
ம்
அப்போ எதை தின்னா பித்தம் தீரும், நம்ம பிரச்சனை தீருங்கிறது தான் பித்தம்.
ம்
நம்ம உடம்புல பித்தம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ம்
அதிக கசப்பு தன்மை வந்து தேவையில்லாத அந்த பித்தம் அதிகமாச்சுன்னா தலை சுத்தும்.
ம்
அதே மாதிரி தான் ஒருத்தங்களுக்கு எதை சாப்பிட்டா அந்த பித்தம் தீரும், அவன் தலை சுத்து, வாழ்க்கையில அவன் சுத்தி திரியிற பிரச்சனை எப்படி தீரும் அப்படிங்கிறதுக்கு அந்த நம்பர் ஒரு 3 நம்பர் கேட்டேன்னா அதனுடைய கூட்டு தொகையை 1 எடுத்துருவேன். அப்போ அந்த 3ஓட மைனஸ் பிளஸ் இந்த 1ல வந்து நிற்கும். அந்த 1 வச்சு எடுத்து பிளஸ் ஆர் மைனஸ் போட்டு நீங்க இந்த இதை கரெக்டாக பண்ணுங்க. அதாவது பூர்வீகம் தெரியாதவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, திருச்செந்தூர் வந்து மிக மிக இதாக சொல்லிடுவேன்.
ம் ம்
அதுலேயும் அந்த 3 நம்பர் சொன்ன நெகட்டிவ் கதிர்வீச்சுக்கு பாசிட்டிவா எந்த கோயிலுக்கு எந்த திருத்தலத்தின் கதிர்வீச்சு அவங்க மேல பட்டா நல்லதோ அந்த கோயிலுக்கு போய் திருச்செந்தூர் போக சொல்லுவேன்.
சூப்பர்.
அதாவது ஒரு 3 நம்பர் கேட்குறேன். அப்போ அதுல வந்து அவன் சூரியன் சொல்றான், சந்திரன் 1ஆம் நம்பர் சொல்றான், 2ஆம் நம்பர் சொல்றான், 3ஆம் நம்பர் சொல்றான்னா அந்த 1 2 3, 1ஆம் நம்பர்னா சூரியன், 2ஆம் நம்பர்னா சந்திரன், 3ஆம் நம்பர்னா குரு, 4ஆம் நம்பர்னா ராகு, 5ஆம் நம்பர்னா உங்களுக்கு புதன், 6ஆம் நம்பருங்கிறது வந்து சுக்கிரன், 7ஆம் நம்பர் கேது, 8 சனி, 9 செவ்வாய். இப்போ இந்த 9 நம்பருங்கிறது நான் 10க்குள்ள ஒரு நம்பர் கேட்கும் போது அவன் 10ஆம் நம்பர் சொன்னாலும் அந்த 1 தான்.
ஓ.
திருப்பி அது ரீவைண்டிங் ஆகிட்டே தான் இருக்கும். 9க்குள்ள முடிஞ்சு. அப்போ இந்த 9 நம்பரினுடைய நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன? அப்போ அவங்க சொன்னது 3 நம்பர், பத்தாக்குறைக்கு அதை கூட்டினா ஒரு நம்பர் வரும் 4.
ம்
இந்த 4 கிரகத்தினுடைய பாசிட்டிவ் இவங்களுக்கு நல்லது செய்யும், நெகட்டிவ் கெட்டது செய்யும். அந்த நெகட்டிவை போக்குறதுக்கு எந்த கோயிலுக்கு போனா இவன் பிரச்சனை தீரும். எந்த தசை நடந்தாலும் அந்த புத்தி வரும்போது கஷ்டப்பட்டுருவான். குரு தசையே வந்தாலும் இந்த 4 கிரகத்தினுடைய நெகட்டிவ் வரும்போது அவனுக்கு பிரச்சனை வந்துடும். நான் நம்பர் கேட்டாலும் ஜாதகத்தை கனெக்ட் பண்ணி தான் பேசுவேன்.
ம் ம்
ஒருத்தங்க பேர் சொல்லும் போதே அந்த பேருக்கு லக்கணம் போடுவேன்.
ம்
இப்போ நீங்க வந்து உங்க முழு பேர் என்ன சொன்னீங்க? ஈஸ்வரியா?
வெள்ளை ஈஸ்வரி.
வெள்ளை ஈஸ்வரி. ஒயிட்னா சுக்கிரன், ஈஸ்வரினா சிவன். கேதுவும் சிவனும் ஒண்ணுமா? உங்களுக்கு மீனத்தை போட்டுருவேன்.
ம் மீனராசி.
இப்போ நீங்க என்ன ராசின்னு சொல்லுவீங்க? மீன ராசி. இது அழகா போட்டுருவேன். இதுதான் கதை எனக்கு. இப்போ ஒருத்தங்க பேர் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த மீனம் தான் கணக்கு. அப்ப மீனத்துக்கு ஆப்போசிட் புதன் நீச்சம், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுல பஞ்சாயத்து வந்து.
ம் ம்
அப்போ இது சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்ல நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்
குடுக்கல் வாங்கல்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். நரம்பு பிரச்சனையில மெயினா கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த நரம்புக்காக தான் கண்ணாடி, அதான் சூரியன்லயே உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு அங்க புதன் நீச்சங்கும் போது நரம்பு பிரச்சனையில கண்ணாடி போட்டாகும். வேற ஒண்ணுமே, அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கணும். நான் எனக்கு இது வந்து நான் கத்துக்கிட்டு வந்தது இல்லைங்க. என் முன்னோர்களினுடைய அணுக்கள் இதை வந்து என்னை வழி நடத்தும் போது அந்த கிரகங்களை நான் பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்து அந்த பாசிட்டிவை நான் ஃபாலோ பண்ணும்போது நல்லதை நோக்கி என்ன செலுத்துது. அதாவது காற்று வீசுற திசையை பார்த்து படகை நான் செலுத்துறேனே தவிர நான் காற்றுக்கு எதிராக போல. எந்த திசையில் என்ன நகர்த்துதோ அந்த திசையை வழியா நான் பயணம் பண்றேன். அப்ப கிரகங்கள் என்னை வழி நடத்துது, அதன் பின்னே நான். அதே மாதிரி தான் இப்ப நீங்க என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா அவன் பேருக்கு போட்டுருவேன், இல்லை அந்த டைமுக்கு போட்டுருவேன். அப்படி போடும்போது இவங்க பிரச்சனை என்ன கடைசியில கேட்பேன், உங்க பிரச்சனை எதுக்காக வந்திருக்கீங்கன்னா அதுக்கு தான் சார் வந்தேன். ஏன்னா ஒரு புதன் சம்பந்தப்பட்டதுன்னா டாக்குமெண்ட் இருக்கும், நரம்பு பிரச்சனை இருக்கும், தாய் மாமன் தாய் வழி சொத்து பிரச்சனை இருக்கும், தாய் வழி உறவுகள்ல மீள முடியாத துயரங்கள் இருக்கும் தாய் வழி உறவுகள்ல. அதே மாதிரி புதன் அப்படின்னாலே படிப்புக்கு உண்டான வேலையும் படித்த படிப்புக்கும் சம்பந்தம் இருக்காது. சில பேருக்கு அரியர் வச்சிருவான், சில பேர் கஷ்டப்பட்டு அரியர் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு படிச்சு பாஸ் பண்ணுவான், சில பேர் கரசுல பண்ணுவாங்க. இந்த புதன் தன்னுடைய நெகட்டிவை பரப்பாம இருக்கணும்னா அதுக்குண்டான அயனை எடுக்கணும். புதனுக்கு சனியோட கர்மம், குருவுக்கு ராகுவோட கர்மம்.
Super super.
அப்போ குரு தசை நடக்குன்னா கேழ்வரகு எடுத்துக்கணும், நீங்க பழைய சாதம் குடிக்கணும். குரு தசையில தாங்க ராமர் வனவாசம் போனார், அது நெகட்டிவ்.
ம்
அதே குரு தசையில தாங்க பட்டாபிஷேகம் சூடினாரு இறுதியில. அப்போ அந்த குரு தசை ஒருத்தனுக்கு லக்னத்திலே ராசியிலே வந்துச்சா வீடு மாற்றம் இடமாற்றம் கொடுத்துரும் நெகட்டிவா இருந்தா.
ம்
பாசிட்டிவா இருந்தா ஓடி போனவனுக்கு 9ல குரு, நீ ஓடி போய் வேலையில இருப்ப, ஊரை விட்டு வெளியில வந்து எதுக்குங்க வேலை?
<laughs>
இப்ப நல்லா பாத்துங்க, நம்ம சில சமூகத்துல இருக்கிறவங்க இந்த மந்திரம் பரிகாரம் பண்ற சில சமூகத்துல இருக்கிறவங்க குடும்பம் பூரா வெளிநாட்டுல தான் இருக்கும். குருவோட கர்மா தாங்க கேன்சர்,
ஓ
குருவினுடைய நெகட்டிவ் தான் கேன்சர். ஏன்னா குருவுக்கு ராகுவோட கர்மா.
ம்
அப்போ கேன்சருங்கிற ஒரு நோயையும் குழந்தைக்கு அதிபதியே குரு. அப்போ அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கறதும் குரு தான். குழந்தையை கொடுக்கிறவர் தான் இல்லாமையும் பண்ணுவார். எது நெகட்டிவ் இல்லாம பண்ணும், குருக்குள்ள இருக்கிற நெகட்டிவ்.
ம் ம்
குருவுக்கு என்ன உணவு? கொண்டக்கடலை. கொண்டக்கடலை என்ன சத்து அதிகம் உங்களுக்கு? அதுலேயும் அயன் கால்சியம் தான். அப்போ குரு திசையில எதை சாப்பிடணும்?
ம்
நெகட்டிவ் அப்போனா ராகு. அப்போ நீ அங்க குரு திசை நடக்கும்போது தான் கேழ்வரகு எடுத்துக்கணும், ராகுவோட ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கணும்.
ம்
இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் இருக்கும். அதே மாதிரி என்னை தேடி வர்றவங்களுக்கு எனக்கு பலன் சொல்றது ரொம்ப பழகி போச்சு, ரொம்ப எளிமையாக போச்சு. பற்றாக்குறைக்கு ரொம்ப முடியல, சாமியார் ரீதியாக தான் சொல்லணும் அப்படின்னா தேங்காய் சுற்றி இந்த புடுறா அப்படின்னா ரெண்டா விழுந்து உடையும்.
ம்
அது ஆன்மீக ரீதியாகவும் நம்ம அந்த பயணம் பண்றோம் அப்படின்னா பிரபஞ்சத்தை நேசிக்கிறவனுக்கு அந்த பிரபஞ்சம் உதவி பண்ணும். இன்னைக்கு பெரிய பெரிய லெவல்ல நிறைய பேர் தியானத்துல இருந்தா இறைவனை உணரலாம்ங்கிறாங்க. அந்த தியானம்ங்கிறத கொண்டு வந்து நெத்தியில உணரணுங்கிறான். இந்த நெத்தியை தான் நான் அறிவு கண்ணுங்கிறேன். அறிவால் இறைவனை உணரு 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 உணரு, அந்த அறிவு தான் முருகன். அழகு முருகன்னா அறிவு முருகன். அழகுக்கு உதாரணமே அறிவு. அறிவு இல்லாத ஒருத்தன் அழகா தெரிவான. ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கும்போது அவன் அழகா தெரிவான், மக்கா இருக்கும்போது அவன் அழகா தெரிவான். இவ்வளவுதான் கதை. ஒரு குருகுலத்துல ஒருத்தன் கல்வி கத்துக்கிட்டு அவன் சரியா கத்துக்கலன்னா அவன் அழகா தெரிவானா? நல்லா கத்துக்கிறவன் அழகா தெரிவான், நல்லா கத்துக்கிறேன். அப்போ அறிவுள்ள பிள்ளை வாயுள்ள பிள்ளை. முருகன் சிவனின் ரெண்டாவது பிள்ளை. முதல் பிள்ளை ஞானம்.
ம்
ஞானம் கொஞ்சம் குறையாதான் இருக்கும், இயற்கை மாதிரி. விநாயகன் பஞ்சமுகம் இயற்கை. இந்த இயற்கை நிறை குறையோட தான் இருக்கும்.
ம்
அதை அறிவுபூர்வமா முருகன் என்னும் ரெண்டாம் பிள்ளையால் அறிவால் உணரு.
மனிதனுக்கு அறிவுங்கிற மிகப்பெரிய சக்தியை கொடுத்துருக்கான். அதனால அந்த அறிவுபூர்வமா பாருங்க. உங்களுக்கு முருகன் என்பவன் அறிவு முடியலையா திருச்செந்தூர்ல போய் குளிங்க, அறிவு வளரும்.
அப்ப அந்த 3 நம்பர் வந்து நீங்க அடிப்படையே ஜோதிடத்தை வச்சுதான் சொல்றீங்க. இந்த கணித ஜோதிடம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, நியூமராலஜி சொல்றாங்க இல்லையா, அதுலயும் வரும் இதுலயும் வருமா?
ஜோதிடம் தான், அதுலயும் கணக்கு வந்துருது இல்லை உங்களுக்கு.
அப்ப கலந்துதான் நீங்க சொல்ல வரீங்க.
எண் கணிதம்ங்கிறதே உங்களுக்கு எண் கணிதம்ங்கிறதே வந்து வாழ்வியலினுடைய அந்த கிரக கணிப்பு தானே.
எண் கணிதம், ஓகே. ம்
உங்களுக்கு நான் பேரை வச்சே நான் சொல்றேன் அப்படின்னா, வெள்ளை அப்படிங்கிறது சுக்கிரனை போடுவேன், சில பேர் சந்திரனையும் போடலாம். அதனாலதான் ராசி மீன ராசின்னு சொன்னேன்.
ம்
சந்திரனும் சுக்கிரனையும் ஒன்னா போட்டு வெள்ளை ஈஸ்வரி, ஈஸ்வரி பட்டணம் சுக்கிரன் அங்கதான் உச்சம்.
ஓகே.
அதனாலதான் மீன. ஏன்னா ஈஸ்வரன் மனைவி உச்சம் பார்க்கறதே கடல் தான்.
ம்.
அதனாலதான் உங்களை திருச்செந்தூர் போக சொல்றேன்.
<laughs> சரி சரி, ஓகே. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து தொலைபேசி எண் நான் கொடுக்குறேன். முருகப்பெருமாளை வந்து நீங்க பாருங்க. 10க்குள்ள 3 நம்பர் சொன்னா போதும். உண்மையில எனக்கு ஒரு 2-3 பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பாயிண்ட் சொல்லிட்டாங்க. A to Z ரொம்ப கிளியரா சொன்னாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேங்க. நான் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தப்படுத்தி சொல்லல, பட் இருந்தாலும் கூட என்ன டாபிக் கேட்டாலுமே அவங்களால பேச முடியும். இது மட்டும் இல்ல, ஷேர் மார்க்கெட்ல இருந்து எல்லா டாபிக்கும் பேசக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பர்சன் தான் அதிசய மனிதர். உண்மையில அந்த டைட்டில் வந்து பொருத்தமான ஒரு டைட்டில். சார், நம்முடைய முருகப்பெருமாள் தான் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் இருந்ததுன்னா நீங்க வந்து நீங்க பாருங்க, பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க பாருங்க. ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.